ஏற்கனவே எழுத படிக்க தெரியாத வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால எழுத படிக்க தெரியாத ஏ ஏழை எளிய கூலி தொ கூலி தமிழ் தொழிலாளர்களுடைய வேலைவாய்ப்பு போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் இன்றைக்கி வட இந்திய தொழிலாளர்கள், எழுத படிக்க தெரியாத வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வந்துட்டாங்க. வட இந்தியாவில் ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. எழுத படிக்க தெரியாதவங்க, ஹிந்தி தெரிஞ்சவங்க, இப்படி ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அங்கே எழுத படிக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது தமிழ்நாட்டில் வந்து இப்போ எழுத படிக்க தெரியாத வட இந்திய தொழில் தொழிலாளர்களால் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ படித்த அந்த ஹிந்தி தெரிஞ்ச அந்த படித்தவர்கள், வட இந்தியாவில் படித்தவர்கள்னால் யாருன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க, ஹிந்தி எழுத படிக்க தெரிந்தவர்கள், அவர்கள் தான் வட இந்தியாவில் படித்தவர்கள். அப்போ அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை கொடுக்க வேண்டுமென்றால் என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்தியை வந்து திணிச்சிடணும், இந்தியை வந்து பழக்கப்படுத்திடணும். எல்லா பள்ளிக்கூடத்துலையும் எல்லா மாணவர்களையும் இந்தியை படிக்க வைத்து விட வேண்டும். இங்கே இருக்கிற ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட மாணவர்கள் அத்தனை பேரும் இந்தி தெரிந்தவர்களாக மாற வேண்டும். இந்தியை கொஞ்சமாச்சும் தெரிந்தவர்களாக மாற வேண்டும். இந்தி மயமாக்கி விட வேண்டும். அப்போது தான் வட மாநிலத்தில் படித்தவர்கள் யார்? இந்தி மட்டுமே தெரிந்தவர்கள், இந்தி மட்டுமே எழுத படிக்க தெரிந்தவர்கள். அவர்களை இங்கே கொண்டு வந்து வேலைக்கு அமர்த்த முடியும். இங்கே இந்திய இப்போ அவங்கள இங்கே கொண்டு வர முடியல. படித்தவர்கள் இருக்காங்களா, வட இந்தியாவில் படித்தவர்கள் இருக்காங்களே, அதாவது இந்தி தெரிந்து இந்தி மட்டுமே தெரிந்து எழுத படிக்க தெரிந்தவர் தான் அவங்க தான் படிக்கும். அவங்கள இங்கே கொண்டு வர முடியல. ஏன்னா இங்கே வந்து இந்தி பழக்கம் கிடையாது, தமிழ்நாட்டில் இந்தி கிடையாது. படிக்காத வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கான வேலைவாய்ப்பு இங்கே கிடைக்க அவங்க வந்து பறிச்சுக்கிட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கடைநிலை தொழிலாளர்கள் இருக்காங்களா, தமிழ் தொழிலாளர், அவங்களுடைய வேலைவாய்ப்பை எழுத படிக்க தெரியாத வட இந்தியர்கள் நிறைய பறிச்சுட்டு வர்றாங்க, பறிச்சுட்டாங்க. இப்போ அங்கே வட இந்தியாவில் இருக்கிற படித்தவர்களை இங்கே கொண்டு வர வேண்டும். இந்தி எழுத படிக்க தெரிந்தவர்கள் தான் வட இந்தியாவில் படித்தவர்கள். அவர்களை இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம நம்முடைய வழக்கத்தில் இந்தியை வந்து பழக்கப்படுத்தணும். எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் எல்லாரையுமே இந்தியை படிக்க வச்சிடணும். இங்கே ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு காலாண்டில் ஒவ்வொரு கல்வியாண்டுலையும் தமிழகம் முழுக்க படிச்சுட்டு வராங்க அப்படின்னா எல்லாருக்கும் இந்தியை அறிமுகப்படுத்திடணும். எல்லாருக்கும் இந்தி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிருக்கும், இந்தியை பழக்கப்படுத்தணும், இந்தியை வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்தியை நாம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே படித்தவங்க இருக்காங்க பாருங்கள், இந்தி மட்டுமே எழுத படிக்க தெரிஞ்சவங்க, அவங்க இங்கே வந்துடுவாங்க. நம்ம இந்தியை தான் ஏற்றுக்கிட்டோம்ல, இந்தியில் பேச ஆரம்பிச்சிருவோம். அப்போ அவங்க வந்து இங்கே வந்துடுவாங்க. அவங்கள நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியாது. ஏன்னா நாமளும் ஹிந்தி பேச ஆரம்பிச்சிருவோம், இங்கே உள்ளவங்களும் ஹிந்தி இந்தியை யார் சூப்பராக பேசுகிறாங்கிற போட்டி வந்துடும். அப்போ இந்தியா வந்து அவங்களோட பே அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்துடுவாங்க. அவங்களுக்கு இங்கே வேலைவாய்ப்பில் பங்கு கொடுக்கப்படும். ஏன்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரியும். இங்கே ஹிந்தி கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கள் அவங்க பெரும்பாலும் இங்கே வந்துடுவாங்க. அவங்கள இங்கே வர வைக்கிறதுக்காக தான் நம்மளை இந்தி க இந்தியை ஏற்றுக்கொள்ள வைக்கிறாங்க. நீ இந்தியை ஏற்றுக்கோ, அப்போ தான் இந்திக்காரர்களை நீ ஏற்றுக்கொள்வாய். படித்த இந்திக்காரர்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நீ முதல்ல இந்தியை படி அப்படிங்கிறக்காக தான் இந்தியை ஏற்றுக்கோ அப்படின் போது தான் அப்போ அங்கே இருக்கிற படித்த இந்தி இந்திக்காரர்கள் இங்கே வருவார்கள். இந்தியை வந்து புகுத்துறக்காக தான் அவங்கள இங்கே புகுத்துறக்காக தான் உங்ககிட்ட இந்தியை புகுத்துறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் அவர்களை இங்கே புகுத்த வேண்டுமென்றால் உன் உனது உனது மண்டையில் இந்தியை புகுத்த வேண்டும். அப்போ தான் இந்திக்காரர்களை நீ ஏற்றுக்கொள்வாய். இந்தியை ஏற்றுக்கொண்டால் தான் நீ இந்திக்காரர்களை ஏற்றுக்கொள்வாய்.
நாளைக்கு படித்த இந்திக்காரர்களை, படிக்காத இந்திக்காரங்களை நம்ம ஏற்றுக்கிட்டாச்சு, அவங்கள இனிமேல் நம்மளால் வெளியே போய் சொல்ல முடியாது. அதுபோல் படிக்காத இந்திக்காரங்க வந்துட்டாங்களா, இப்போ படித்த இந்திக்காரர்கள் வரப்போகிறார்கள். அவங்க நம்மக்கிட்ட எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற படிக்காத தமிழர்களை விட படிக்காத இந்திக்காரங்க நல்லா வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துட்டோம், எங்கே போனாலும் இந்திக்காரங்களை வேலைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா படிக்காத எழுத படிக்காத எழுத படிக்க தெரியாத கூலி தமிழர்களை விட கூ கூலி தொழில் செய்கிற தமிழர்களை விட எழுத படிக்க தெரியாத வட இந்திய தொழிலாளர்கள் சூப்பராக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள வச்சு இப்போ வந்து படித்த இந்திக்காரர்களை இங்கே வர வைக்க வேண்டும். அப்போ படித்த தமிழர்களுக்கு வேலை இல்லாமல் போக போகிறது. அதனால் முதல்ல இந்தியை ஏற்றுக்கோ, இந்திய பழக்கப்படுத்தி, இந்திய சகஜமாக்கு, இந்திய முதல்ல ஏற்றுக்கோ, இந்திய வேற்றுமையாக பார்க்காத, அந்நியராக பார்க்காத, இந்திய வெறுக்காத, இந்திய நீ நேசிக்க வை அப்படிங்கிறக்காக தான் இங்கே பள்ளிக்கூடத்தில் என்ன பண்ணுறாங்க, மூன்றாவது மொழியாக இந்தியை ஒன்றை படிக்க வச்சுருவாங்க. ஏதாவது ஒரு மொழியை தான் நாங்கள் படிக்க வைக்கிறோம், இந்தியை படிக்க அப்படி தான் சொல்லுவாங்க. அது சும்மா அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்காக நான் இந்தியை திணிக்கலை அப்படிங்கிறக்காக உங்களை ஏமாத்துறதுக்காக தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்ன மொழி வேணாலும் படிக்கலாம் அப்படின்னா என்ன மொழியும் கற்றுக்கிறதுக்கு உனக்கு ஆசிரியர் வந்துடுவாரா? தெலுங்கு கற்றுக்கலாம் அப்படின்னா உனக்கு உடனே தெலுங்கு தெலுங்கு மொழியில் கற்றுக் கொடுக்குறதுக்கு ஆசிரியர் ஒன்று கிடைப்பாரா? எனக்கு பஞ்சாபி கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, மூணாவது மூணாவது மொழியாக கண்டிப்பாக ஏதாவது மூணாவது மொழியாக நீ கற்றுக்கணும் அப்படின்னா நான் பஞ்சாபி கற்றுக்கிறேன்னா பஞ்சாபி கற்றுக் கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு ஆசிரியர் வந்துடுவாரா, கிடைப்பாரா? ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் ப பஞ்சாபி கற்றுக்கிறதுக்கு ஆசிரியர் மாணவர்கள் விருப்பப்படுகிறார்கள் என்றால் உடனே பஞ்சாபி கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களை நியமிக்க முடியுமா? முடியாதுல்ல. அவங்க அதனால் அதெல்லாம் பொய், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. பஞ்சாபி கற்றுக்கணும், அல்லது தெலுங்கு கற்றுக்கணும், பத்து மாணவர்கள். அப்போ பத்து விதமான மொழியை கற்றுக்கிறதுக்கு ஒவ்வொரு பள்ளியிலும் விருப்பப்படுகிற மாணவர்கள் இருந்தால் பத்து விதமான மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு பத்து விதமான ஆசிரியர்கள் வந்து விடுவார்களா, கிடைப்பார்களா? அது சாத்தியமா? நடைமுறை சாத்தியம் இல்லை. ஆனால் அப்போ வந்து ஒரு நாள் இல்லைப்பா அந்த பல மொழிகளை நீ நீ ஹிந்தி நீ பஞ்சாபி கற்றுக்கணும்னு நினைக்கிற, குஜராத்தி கற்றுக்கணும்னு நினைக்கிற, அதுக்கெல்லாம் அங்கே ஆசிரியர் இல்லை, ஹிந்தி கற்றுக் கொடுக்குறதுக்கு மட்டும்தான் இங்கே ஆசிரியர் இருக்குன்னு சொல்லி கடைசியில் உன்னை இந்தியை ஏற்றுக்க வச்சுருவாங்க. அப்படி கடைசியில் இந்தியை ஏற்றுக்கிட்டு இந்தியை பழக்கப்படுத்தி இந்தியில் பேச ஆரம்பிச்சிருவோம், இந்தி உனக்கு தெரிய ஆரம்பிச்சிருவோம், இந்தியை வாசிக்க ஆரம்பிச்சிருவேன். ரெண்டு கோடி பேர் கிட்டத்தட்ட படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்திய மூணாவது மொழியாக திணிச்சு இந்தியை பேசுறதுக்கும் இந்தியை பழக்கப்படுத்துறதுக்கும் இந்தியை ஏற்றுக்கொள்வதற்கும் செய்யும்போது படித்த இந்திக்காரர்கள் இங்கே வந்து விடுவார்கள். அப்போ இந்தி இந்தி படித்து அவங்க இந்தியில் எழுதினாலே அவங்க தேர்ச்சி பெற்று விடுவார்கள். தமிழ்நாட்டில் வேலை செய்வதற்கு அவர்கள் இந்தி ப இந்தி தெரிஞ்சாலே போதும். அந்த வட இந்திய தொழிலாளர் படித்த இந்திக்காரர்கள் இங்கே வந்து விடுவார்கள். இந்த மாதிரி படிப்படியாக கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த படித்த இந்திக்காரர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்க படித்த தமிழர்களை விட ரொம்ப வேகமாக வேலை பார்ப்பாங்க, ரொம்ப கடினமாக வேலை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு. எங்கே போனாலும் இந்திக்காரரா உடனே வேலை கொடுத்துருவாங்க. படித்த இந்திக்காரர் நான், பிஏ படித்த இந்திக்காரன் நான், பிஏ படித்த பிஎஸ்சி படித்த இந்திக்காரன் அப்படின்னு அவனுக்கு நிறைய உடனே அவனுக்கு தான் வேலை. பார்த்தீங்கன்னா படித்த தமிழர்கள் வந்து வெளியில் நிற்பாங்க இந்த மாதிரி. ஏன்னா அவங்க கடினமாக உழைக்கிறாங்கன்னா அது நம்ம தப்பு கிடையாது, அவங்க சூழ்நிலை அப்படி, பனி பிரதேசம் அது, அவங்க ரொம்ப குளிர் நிறைந்த பிரதேசம். ப அதனால் அவங்க வந்து குளிர் நிறைந்த பிரதேசத்தில் வசிக்கிறவங்க எப்போவுமே கடினமாக உழைச்சாதான் உடம்பு உஷ்ணமாக இருக்கும். அதனால தான் அவங்க வந்து கடினமாக உழைக்கிறாங்க. இப்போ வெள்ளைக்காரங்க கடினமாக தான் உழைப்பாங்க, ஏன்னா அவங்க பனி பிரதேசத்தில் வசிக்கிறாங்க.
அதனால் கடினமாக உழைக்கிறாங்க, நாம் சோம்பேறி அப்படின்னு நம்மளை தாழ்த்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மண்ணில் நாம் சோம்பேறி, நம்ம மென்மையாக தான் இருப்போம். நம்ம இது வெப்பமண்டல பகுதி, நம்ம கடினமாக உழைச்சா நம்ம உடம்பு தான் உஷ்ணமாயிடும். அதனால் நம்ம மென்மையாக தான் உழைப்போம். அதனால் வந்து நாமளே வ வட இந்தியாவுக்கு போனால் நம்ம கடினமாக உழைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அது குளிர் நிறைந்த பகுதி வட இந்தியா. அல்லது நாமளே அமெரிக்காவுக்கு போனால் நாம் கடினமாக உழைக்க ஆரம்பிச்சிருவோம். அமெரிக்காவில் இருக்கிற எல்லாருமே கடினமாக தான் உழைச்சாகணும், ஏன்னா அது பனி பிரதேசம். அதுபோல் தென்னிந்தியாவுக்கு வருகிற எல்லாருமே மென்மையாக தான் உழைச்சாகணும், ஏன்னா இது வெப்பமண்டல பகுதி. அதனால் வட இந்தியர்கள் வந்து அவங்க வழக்கத்தின்படி இங்கே தென்னிந்திய தென்னிந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கடினமாக உழைப்பாங்க கொஞ்ச காலத்துக்கு. அப்புறம் வந்து இங்கே இருக்கிற வெப்பமண்டல பகுதி அவர்களையும் சோம்பேறிகளாக நம்மை போல் அது மாற்றிவிடும். அதனால் அவர்களோடு ஒப்பிட்டு நம்மை நாம் தாழ்த்தி கொள்வது அர்த்தமற்றது. இப்படித்தான் வந்து படித்த இந்திக்காரர்கள் தமிழ்நாட்டில் வருவதற்காக தமிழர்களை இந்தி படிக்க சொல்லி இந்தியை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளும்படி செய்து கடைசியில் நீங்கள் இந்திக்காரங்களை ஏற்றுக்கொள்ளும்படி இந்திக்காரர்களை ஏற்றுக்கோ, படித்த இந்திக்காரர்களை ஏற்றுக்கொள்ளும்படி செய்து விடுவார்கள். கடைசியில் பார்த்தா இந்த முதலாளிகள்லாம் படித்த இந்திக்காரர்களை தேடுவார்கள். படிக்காத இந்திக்காரர்களை ஏற்றுக்கொண்டார்கள் முதலாளிகள் எல்லாருமே. அவனுக்கு வருமானம் தான் முக்கியம். அதுபோல் கடைசியில் பார்த்தோன்னா படித்த இந்திக்காரர்கள் தேவை. அப்போ படித்தவர்களும் படித்த தமிழர்களும் படிக்காத தமிழர்களும் கடைசியில் தெருவில் தான் நிற்பாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா செட்டில் ஆகிடுவாங்க. அப்புறம் அவங்கள போக சொல்ல முடியாது. அவங்க கையில் அதிகாரம் போயிடும். அவங்களாம் வன்மையானவர்கள். இந்திக்காரங்கன்னா சாதாரண கிடையாது, வன்மையானவர்கள். ஏன்னா குளிர் இருந்த பகு பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் அவர்கள்லாம். அவங்களெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் சாதாரணமாக வந்துட்டாங்கன்னா செட்டில் ஆகிட்டாங்கன்னா வேரூன்றிட்டாங்கன்னா அவங்களெல்லாம் போக சொல்ல முடியாது. நமது வாழ்வாதாரம் கேள்விக்குரிய இடம். அதனால் வந்து இந்த மாதிரி அரசியல்வாதிகளை நம்பின அவங்க சொல்கிறாங்கன்னா உடனே அப்படி நம்புறீங்க. அது வட இந்திய அரசியல்வாதிகள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது மூன்றாவது மொழியாக இந்திய இனங்கள் திணிக்கவில்லை, விருப்பப்பட்டால் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்கிறதுக்காகவே அதை ஒரு காரணமாக சொல்லிக்கிட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறாங்க. அவங்க சொல்கிறபடி நடப்பாங்களா? அரசியல்வாதி ஒரு வாக்குறுதி கொடுத்தா உடனே அப்படி கடைபிடிப்பாங்களா? சும்மா அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறதுக்காக உங்களுக்கு அப்படி ஆசை வார்த்தை காட்டுறாங்க. அப்புறம் நீ கேட்டுக்கொள்ளவா, மும்மொழி கொள்கையை ஏற்க ஏற்க ஆரம்பித்த பிறகு படிப்படியாக இந்தியை மட்டும்தான் மூன்றாவது மொழியாக வைத்து விடுவார்கள். அப்புறம் அந்த மாதிரி சூழ்ச்சி, அதெல்லாம் சூழ்ச்சி, மிகப்பெரிய சூழ்ச்சி.